2000 கோடி அல்ல, 5000 கோடி காலியாகும். மு.க.ஸ்டாலினுக்கு மத்திய அரசு கொடுத்த அடுத்த ஷாக். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக தமிழ்நாட்டு மாணவர்களின் எதிர்காலத்தை கெடுக்கக்கூடாது என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இன்றைக்கு காரசாரமாக ஒரு கடிதம் வெளியிட்டிருப்பது தமிழக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நேரத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாட்டில் இருமொழி படித்த மாணவர்களே அனைத்து துறைகளிலும் முதல் நிலையில் இருக்கிறார்கள். அதோடு மூன்றாவது மொழியை கற்பிக்க இங்கே போதிய ஆசிரியர்களும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து பாஜக தலைவர் annamalai கூறுகையில், மத்திய அமைச்சர் மாணவர்களின் கல்வியில் அரசியல் செய்யாதீர்கள் என்று கூறியதற்கு இது தமிழக அரசின் வழக்கமான மழுப்பல் பதிலாகவே தெரிகிறது. ஆனால் ஹிந்தியை தவிர்த்து பிற மொழிகள் கற்பிக்க போதிய ஆசிரியர்கள் இல்லை என்று கூறியிருக்கிறீர்கள். அந்த வகையில் மத்திய அரசு ஹிந்தியை மட்டுமே மூன்றாவது மொழியாக கொண்டு வரவில்லை என்பதை நீங்கள் இப்போது ஒத்துக்கொண்டதற்கு நன்றி எனவும் annamalai அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். அதோடு இந்த நேரத்தில் நீங்கள் மத்திய அமைச்சர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள ஒரு முக்கிய விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். இதுவரை தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கல்விக் கொள்கையை பின்பற்றாத காரணத்தால் 2000 கோடி நிதியை மட்டும்தான் நிறுத்தினார்கள். அடுத்தபடியாக 5000 கோடியை நிறுத்துவோம் என்று அவர் கூறியிருக்கிறார். அப்படியென்றால் இன்னும் மத்திய அரசு இது சம்பந்தப்பட்ட பல நிதிகளை அடுத்தடுத்து நிறுத்தப் போவதும் தெரிய வந்துள்ளது. அதனால் மாணவர்களின் இந்த கல்வி விவகாரத்தில் திமுக தேவையில்லாமல் அரசியல் செய்யாமல் மத்திய அரசின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதோடு இந்த மும்மொழி கல்வியை தமிழக அரசு எதிர்ப்பதால் தமிழ்நாட்டிலுள்ள பொதுமக்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக மற்ற மொழிகளையும் படித்து வாழ்க்கையில் முன்னேற நினைக்கும் இளைஞர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குகிறார்கள். அரசு பள்ளிகளில் இலவசமாக கல்வி கொடுப்பதற்கு மத்திய அரசே மாநில அரசுக்கு 2000 கோடி 5000 கோடி என்று கொடுக்கும்போது இவர்கள் அந்த கல்வியை கொடுத்தால் என்னவாம்? அதனால் இந்த விஷயத்தில் தமிழக முதலமைச்சர் அரசியல் செய்யாமல் மாணவர்களின் விருப்பங்களை புரிந்து அதற்கேற்ப நடக்க வேண்டும். இப்படி செய்வதின் மூலம் தமிழ் மொழியில் பட்டம் பெறும் தமிழ் ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி பல மொழி மாநிலங்களிலும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதனால் கல்வியில் வீணாக அரசியல் செய்வதை விட்டுவிட்டு PM Sri திட்டத்தில் இணைந்து தமிழக மாணவர்கள் மட்டுமின்றி இளைஞர்களுக்கும் எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்குமாறு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று annamalai அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி.
annamalai அடித்த get out stalin trending, காணாமல் போன அந்த ஹேஷ்டாக். தற்போது annamalaiக்கும் udhayanithiக்கும் getout modi get out stalin என்ற ஹேஷ்டாக் மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று திமுகவின் get out modi hashtag ட்ரெண்டிங்கில் இருந்து விலகி இன்று பாஜக வெளியிட்டுள்ள get out stalin என்ற ஹேஷ்டாக் 1 மில்லியனை கடந்து ட்ரெண்டிங்கில் இருந்து வருகிறது. குறிப்பாக இன்று காலை annamalai get out stalin என்ற ஹேஷ்டாக்கை தொடங்கி வைத்ததிலிருந்து பாஜகவினரும் பாஜக ஐடி விங்கும் இதை வேகமாக வைரலாக்கி வருகிறார்கள். அந்த வகையில் இன்று மாலை நிலவரப்படி get out stalin ட்ரெண்டிங்கில் முதலிடம் பிடித்திருக்கிறது. அடுத்த செய்தி, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? உதயநிதிக்கு annamalai கொடுத்த அட்டாக். annamalaiக்கும் udhayanithiக்கும் இடையே நடக்கும் வார்த்தை மோதல் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இன்று annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் annamalai ஒரு தரமற்ற அரசியல்வாதி என்று உதயநிதி கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட இவரின் தரத்தை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்டியாக வேண்டும். இவர் அப்பா தாத்தாவின் நிழலில் நின்று கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு மேதாவி. இப்படிப்பட்ட இவர் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி modi அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறார், சசிகலாவின் காலில் ஊர்ந்து வருகிறார் என்று சொன்னதோடு மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவை ஒரு நடிகை என்று சொல்லி இன்னொரு நடிகையுடன் ஒப்பிட்டு மோசமாக இணைய பக்கத்தில் பதிவு போட்டவர். தமிழக அரசு கேட்ட நிதியை அப்படியே மத்திய அரசு கொடுக்கவில்லை என்றதும் நிர்மலா சீதாராமனை பார்த்து உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம் என்று கேள்வி எழுப்பினார். இப்படிப்பட்ட இவர் என்னுடைய தரத்தை பற்றி பேசுகிறார். தரம் குறித்து பேசுவதற்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை என்று கூறியுள்ள annamalai, இப்போது நான் உதயநிதியை பார்த்து கேட்கிறேன், தமிழ்நாட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் இலவசமாக சோறு போடுகிறோம், புத்தகம் கொடுக்கிறோம் என்று சொல்லும் நீங்கள் இலவசமாக கொடுப்பது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்தை தானே கொடுக்கிறீர்கள். நீங்கள் கொடுக்கும் இலவசங்கள் என்ன உங்க தாத்தா வீட்டு காசா? அதுவும் தமிழ்நாட்டு மக்கள் வரி பணம் தானே. தமிழ்நாட்டு மக்களின் தலையில் ஏகப்பட்ட கடன் சுமையை mk.stalin ஏற்றி வைத்திருக்கிறார். இவர் முதலமைச்சராக நீடிக்க வேண்டும் என்பதற்காக பல இலவசங்களை அறிவித்து ரிசர்வ் வங்கியில் ஏகப்பட்ட கடன்களை வாங்கி கொண்டிருக்கிறார். இந்த கடனை உங்க அப்பா கொடுப்பாரா இல்ல உங்க தாத்தா கொடுப்பாரா? தமிழ்நாட்டு மக்கள் தானே கொடுக்க வேண்டும். இது எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் தலையில் தான் விடிய போகிறது. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் வரி பணத்தில் இலவசங்களை கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களின் பேரில் கடன் வாங்கி கொண்டு அதை இலவசங்களாக கொடுத்துவிட்டு என்னவோ உங்க அப்பா வீட்டு பணத்தை கொடுத்தது போன்று பேசுவது கண்டிக்கத்தக்கது என்று உதயநிதியை நோக்கி சீறியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, நீங்கள் கொடுப்பது எதுவுமே உங்க அப்பா வீட்டு காசு அல்ல, அது எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம். அதனால் ஒரு துணை முதலமைச்சராக இருந்து கொண்டு அப்பா வீட்டு பணமா ஆத்தா வீட்டு பணமா என்று பேசுவதை விட்டுவிட வேண்டும். அந்த பொறுப்புக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். என்ன கேட்டால் தரம் தாழ்ந்த மனிதர்களை இது போன்ற பதவிகளில் உட்கார வைத்தால் இப்படிதான் அவர்கள் பேசுவார்கள் என்பதைத்தான் இது வெளிப்படுத்துகிறது. அதனால் இப்படிப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் மற்றவர்களின் தரம் குறித்து பேசுவதற்கு அருகதை அற்றவர் என்பதுதான் என்னுடைய கருத்து என்று கூறியிருக்கிறார் annamalai.
அடுத்த செய்தி, annamalai விவகாரத்தில் எடுக்க போகும் முடிவு என்ன? உதயநிதிக்கு திமுகவினர் கேள்வி. பாஜக தலைவர் annamalai திமுக ஆட்சி முடிவுக்கு வரும்போது 35 ஊழல் அமைச்சர்கள் கம்பி எண்ணுவார்கள் என்று சமீபத்தில் ஒரு செய்தி வெளியிட்டு இருந்தார். அதைத்தான் அண்ணா அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் உருவுவேன் என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உதயநிதிக்கு எங்கு புரிய போகிறது? உண்மையிலேயே annamalai அறிவாலயத்தின் செங்கலைத்தான் உருவப் போகிறாரோ என்று நினைத்து கொண்டு annamalaiக்கு தைரியம் இருந்தால் மவுண்ட் ரோடு பக்கம் வந்து பார்க்கட்டும் என்று கூறியிருந்தார். இதன் காரணமாகவே annamalai கொந்தளித்து விட்டார். நான் எப்போது எங்கே வர வேண்டும் என்று சொல்லுங்கள், தனி ஆளாக வருகிறேன் என்று உதயநிதிக்கு சரியான பதிலடி கொடுத்தார். இதனால் தற்போது உதயநிதிக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. தைரியம் இருந்தால் மவுண்ட் ரோடு பக்கம் வந்து பார் என்று கூறிவிட்டீர்கள். annamalaiயும் எப்போது எங்கு வர வேண்டும் என்று சொல்லுங்கள், நான் தனி ஆளாக வருகிறேன் என்று பதில் கொடுத்து விட்டார். இப்படி சொல்லிவிட்ட பிறகு இந்த விஷயத்தில் நீங்கள் பின்வாங்கினால் அது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தும். இவர் வெறும் வாய்ச்சவடால் தானா என கூறுவார்கள் என்று திமுகவில் பலரும் தற்போது அவரிடத்தில் கேள்வி எழுப்பி வருகிறார்களாம். அதற்கு உதயநிதியோ, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்ததும் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று சொன்னோம். இப்போது வரை செய்திருக்கிறோமா? இது மாதிரி எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தோம், எத்தனையோ வார்த்தைகளை விட்டிருக்கிறோம். அதையெல்லாம் அந்த நேரத்துக்கு ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடியதுதானே. அதே போல்தான் இதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று annamalai விஷயத்தில் தற்போது ஜகா வாங்கி விட்டாராம் udhayanithistalin.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்காத தமிழக அரசுக்கு 2000 கோடி நிதி கொடுக்க மறுக்கும் மத்திய அரசு இதே நிலை நீடித்தால் அடுத்து 5000 கோடி நிதியை நிறுத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருப்பது மற்றும் getout modi என்று திமுக ட்ரெண்டிங் செய்து வந்த நிலையில் இன்று காலை பாஜக தலைவர் annamalai get out stalin என்று தொடங்கி வைத்த ஹேஷ்டேக் 1 மில்லியனை கடந்து முதலிடம் பிடித்திருப்பது. மத்திய அரசை பார்த்து உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம் என்று கேட்ட உதயநிதிக்கு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு annamalai கொடுத்த அடுத்த அதிர்ச்சி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.